ஏன் நம்ம சத்தமா அல்லேலூயா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு எல்லாருமே ஏதோ ஒரு பிரச்சனையினால தான் இங்க வந்திருக்கிறோம். எல்லாருக்கும் ஏதாவது பிரச்சனை. ஒருவே சில பேருக்கு பிரச்சனை சின்னதா இருக்கும், சில பேருக்கு பிரச்சனையே தான் வாழ்க்கையா இருக்கும். ஆனாலும் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் முழங்கால் முடக்குவதற்கு ரெண்டு கால்களும் கண்ணீர் விடுவதற்கு ரெண்டு கண்களும் அல்லேலூயா சொல்ல ஒரு வாயும் இருந்தால் விடுதலை உண்டு. அல்லேலூயா அப்படின்னு ஏன் சொல்ல சொல்றோம் அப்படின்னு சொன்னா, அதுக்கு அர்த்தம் என்னன்னா, கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். ஒரு பஞ்சாயத்து பிரசிடண்ட்டை ஸ்தோத்தரிப்போம் இல்ல, வில்லேஜ் ஆபீசரை ஸ்தோத்தரிப்போம் இல்ல, கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். இந்த அல்லேலூயா என்கிற வார்த்தை மட்டும் வேதாகமத்துல ஒரு இருபத்தி ஆறு முறை சொல்லப்படுகிறது. பழைய ஏற்பாட்டுல இருபத்தி ரெண்டு முறை சொல்லப்படுகிறது, புதிய ஏற்பாட்டுல நான்கு முறை சொல்லப்படுகிறது. சங்கீதங்கள்ல சொல்லப்படுகிறது, என்ன பேசினாலும் என்ன வசனம் வந்தாலும் அல்லேலூயா சொல்ல வேண்டும் அப்படின்னு சங்கீதத்துல ஒரே ஒரு வசனத்துல சொல்லப்படுகிறது. இன்னைக்கு வேதாகமத்துல அறுபத்தி ஆறு புஸ்தகங்கள் இருக்கு, ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது அதிகாரங்கள் இருக்கு, முப்பத்தி ஒன்னாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஐந்து வசனங்கள் இருக்கு, எட்டு லட்சத்தி பத்தாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தி ஏழு வார்த்தைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு வார்த்தைகளுக்குள்ள ஆமேன் என்கிற வார்த்தை எழுபத்தெட்டு முறையும் அல்லேலூயா என்கிற வார்த்தை இருபத்தாறு முறையும் வருகிறது. இதுல என்ன சொன்னாலும் என்ன பேசினாலும் ஆமேன் சொல்லணும் அப்படின்னு பதினான்கு முறை இந்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா சொல்ல வேண்டும் என்று ஒரே ஒரு வசனத்தில் சொல்லப்படுகிறது. எங்க கூட பிரசங்கத்துக்கு வரக்கூடிய ஒன்னு ரெண்டு டாக்டர்மாருக்கு கூட கொரோனா டைம்கள்ல தொண்டையில ஆபரேஷன் பண்ணாங்க. கர்த்தருடைய கிருபையில யாருக்கும் தொண்டையில ஆபரேஷன் பண்ணல அப்படின்னு நான் பலமாக விசுவசிக்கிறேன். தொண்டையில ஆபரேஷன் பண்ணாதவங்க எல்லாம் நல்ல அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப யாரும் இங்க இருக்கிறவங்க எல்லாம் ஒரு மருந்து மாத்திரையோட பலத்திலேயோ இல்ல குடிச்சிட்டு வந்த ஜூஸோட பலத்திலேயோ இருக்கும் அப்படின்னு யாரும் நினைக்க கூடாது. நீங்க இருக்கிறது ஒரு தெய்வீக பலம். ஏதாவது ஒரு விஷயத்துல வீட்டுல இருக்க விஷயத்தை நினைச்சு மூழ்கி போய் இருந்தாங்கன்னா தேவ வார்த்தைகள் என்ன செய்யாது, உள்ள இறங்காது. இப்போ நோவா காலத்துல நூற்றி ஐம்பது நாள் மழை பெய்தது அப்படின்னு வேதத்துல வாசிக்கிறோம். அந்த நூற்றி ஐம்பது நாள் மழை பெய்தாலும் நோவா அந்த மழையில முங்கவே இல்லை. ஆனா ஒரு கிளாஸ் தண்ணியை அடிச்சுட்டு அப்படியே முங்கி போய் கிடந்தான் அப்படின்னு வாசிக்கிறோம். அதனால வெளி விஷயங்கள்ல நம்ம என்ன செய்யக்கூடாது, மூழ்கி இருக்காமல் இருந்தால் இந்த இடத்துல இன்னைக்கு இங்க வந்திருக்கிறவங்களுடைய வீடுகளுக்கு, ஒரு தலைமுறைகளுக்கு, சபைக்கு விடுதலை கிடைக்கும். ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்க பார்க்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று எட்டு, திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். வேதாகமத்தில் திறந்த வாசல் அப்படிங்கிறது இந்த ஒரு வசனத்திலையும் தான் இருக்கு. நானும் எவ்வளவோ ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஆளு, இந்த ஒரு வசனத்துல தான் திறந்த வாசல் அப்படின்னு குறிக்கப்பட்டிருக்கிறார். அநேக வாசல்களை இந்த வேதாகமம் சொல்லுகிறது. எருசலேமை சுற்றி மதில்களில் பனிரெண்டு வாசல்கள் இருந்தது என்று நெகேமியா புஸ்தகம் சொல்கிறது.
அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா இஸ்ரவேலில் பனிரெண்டு கோத்திரங்களின் பெயர்களில் பனிரெண்டு வாசல்கள் இருந்தது அப்படின்னு வேதாகமம் சொல்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் எடுத்து வாசிக்கும் பொழுது பரலோக ராஜ்யத்தில் புதிய எருசலேம் என்கிற பரிசுத்த நகரத்தை சுற்றி பனிரெண்டு வாசல்கள் இருந்தது அப்படின்னு சொல்லுது. அப்ப அநேக வாசல்கள் இந்த வேதாகமத்தை நம்ம பார்க்க முடியும். ஆண்டவர் சொல்றார், இன்னைக்கு திறந்த வாசலை உங்களுக்கு வைக்கிறேன். அப்ப சில வாசல்களை மட்டும் சொல்லி பிரசங்கத்தை முடிக்கலாம்னு ஆசைப்படுகிறேன். முதல்ல ஒரு வாசல் சொல்லப்படுகிறது, ரெண்டு நாளாகமம் இருபத்தி மூணு பதினைந்து வாசிக்க பார்க்கலாம்.
அவர்கள் அவளுக்கு இடமுண்டாக்கின போது அவள் ராஜாவின் அரண்மனையில் இருக்கிற குதிரைகளின் வாசல்களுக்குள் பிரவேசிக்கும் இடமட்டும் போனாள்.
ஆ ஆ
அங்கே அவளை கொன்று போட்டார்கள்.
என்ன செய்தாங்க? அங்கே அவளை கொன்று போட்டார்கள். ஒரு பெண்ணை என்ன செய்யறாங்க? கொன்று போடுகிறார்கள். அப்ப இடம் எங்க அப்படின்னா குதிரை வாசலில் வைத்து கொன்று போடுகிறார்கள். அப்ப இந்த பெண் யார்? இந்த பெண் யாருங்கிறது மிக முக்கியமான விஷயம். அப்ப யார் அப்படின்னு சொன்னா சாதாரணமாக ஏதோ ஒரு பாத்திரம் தேய்க்கிற பெண்ணோ இல்ல ஏதோ ஒரு வீட்டுல வேலை செய்கிற வேலைக்காரியோ இல்ல ஒரு பிச்சைக்காரி இல்ல, இவ ஒரு நாட்டுக்கு ராணி. யாரு? ஒரு நாட்டுக்கு ராணியை எங்க வச்சு கொல்றாங்க அப்படின்னா குதிரை வாசல் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வாசலை வைத்து கொல்றாங்க. அப்ப ஏன் கொல்றாங்க அப்படின்னு சொன்னா குதிரை வாசல் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டா, அந்தைய காலகட்டங்களில் சாலமோன் ராஜா, தாவீது ராஜா இவங்க எல்லாம் ஆட்சி செய்த அந்த காலகட்டங்கள்ல குதிரைகள் எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ அவ்வளவு அதிகமாக அந்த ராஜாவுக்கு ஒரு பெயர். குதிரை அதிகமாக வைத்திருக்கிற ராஜா தான் பெரிய ராஜா. அப்ப இஸ்ரவேல் தேசத்தை மூன்று ராஜாக்கள் நாற்பது நாற்பது வருடம் ஆட்சி செய்யறாங்க. ஒன்று சவுல், இரண்டாவது தாவீது, மூன்றாவது இந்த சாலமோன். இந்த மூன்று ராஜாக்களும் நாற்பது நாற்பது வருஷம் வச்சு நூற்றி இருபது வருடம் ஆட்சி செய்யறாங்க. இந்த மற்ற ரெண்டு ராஜாக்களை விட சாலமோன் தான் அதிக குதிரைகளை வைத்திருந்தான். அதாவது ஆயிரத்தி நானூறு ரதங்களும் பன்னிராயிரம் குதிரைகளையும் வைத்திருந்தான் அப்படின்னு ஒன்று ராஜாக்கள் பத்து இருபத்தி ஆறு சொல்லுது. அவ்வளவு வச்சிருந்தனால இவன் தான் குதிரை வாசலை கட்டினான். ஏன்னா அவ்வளவு அதிகமான குதிரைகள். ஆனால் தேவன் ஒரு வார்த்தை உபாகமம் பதினேழு பதினாறுல சொல்லியிருந்தார், இந்த குதிரைகளை அதிகமாக வாங்குவதற்காக நீ எகிப்து தேசம் கடந்து போகக்கூடாது. இன்னொரு விஷயம் அதுக்கு அடுத்த வசனத்துல சொல்லியிருந்தார், அநேக பெண்களை நீ வைத்திருக்க கூடாது. என்ன செய்யக்கூடாது? அநேக பெண்களை வைத்துக் கூடாது. ஆனா ரெண்டுக்கும் நேர்மாறலாக சாலமோன் ராஜா செய்யறான். என்னன்னா முதல் விஷயம் குதிரைகளை அதிகமாக வைக்கிறான். ரெண்டாவது என்னன்னா மனைவிகளை திருமணம் செய்யறான். ஒண்ணு ரெண்டுல இவன் கட்டுனது எத்தனை? ஆயிரம் மனைவிகள். இவருக்கு ஒரு அவார்டு கொடுக்கணும். ஒரு மனைவியை வச்சு நம்ம படக்கூடிய பாடு அப்படிதானே. ஒருத்தர் கொஞ்ச நாளைக்கு முன்னாலே ஒரு பெண்ணு ஆமா சொன்னாங்க, என்னுடைய சாமிக்கு ரெண்டு மனைவி. அப்ப நான் உடனே சொன்னேன், உங்க புருஷனுக்கு கூட ரெண்டு மனைவி வைக்க சொல்ல வேண்டியது தானே. அப்ப பாருங்க, இவன் எத்தனை வச்சிருந்தான்? ஆமா, இப்படி வச்சிருந்ததுனால குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்துடும். இப்ப நான் ரெண்டு வச்சிருந்தேன்னா குடும்பம் ரெண்டா பிரியும். அது போல சாலமோன் ராஜா ரெண்டு இல்ல ஆயிரத்துக்கு மேல வச்சிருந்ததுனால நாடு என்ன செய்தது? ரெண்டாக பிரிந்தது. ரெண்டாக பிரிந்தது. ஒண்ணு யூதா ராஜ்யம், இன்னொன்று இஸ்ரவேல் ராஜ்யம். இப்படி ரெண்டாக நாடு பிரிந்தது. இவனுக்கு பிறகு இஸ்ரவேல் ராஜ்யத்தை பத்தொன்பது ராஜாக்களும் அந்த யூதா ராஜ்யத்தை இருபது ராஜாக்களும் ஆட்சி செய்றாங்க. இந்த பெண் இப்போ குதிரை வாசலில் வைத்து கொலை செய்யப்படுகிற பெண் எந்த நாட்டை சார்ந்தவள் அப்படின்னு சொன்னா இஸ்ரவேல் நாட்டை சார்ந்தவள். ஆனால் இஸ்ரவேல் நாட்டிலிருந்து யூதா நாட்டுக்கு என்ன செய்யப்படுறா? திருமணம் செய்து கொடுக்கப்படுகிறார். அப்ப இவளை பற்றி தெளிவா தெரியணும் அப்படின்னா இஸ்ரவேல் தேசத்தில் ஆகாப் என்கிற ராஜா ஆட்சி செய்கிறான். இவன் வந்து கையில தொட ஆகாத ஒரு ஆள். இவன் அப்படி இருந்தது மட்டும் இல்ல, இவன் ஒரு பெரிய பிசாச போய் என்ன செய்யறான்? திருமணம் செய்து கொண்டு வருகிறான். பக்கத்து நாடு சீதோன் நாடு. அப்ப சீதோன் நாட்டுல உள்ள ஒரு பிசாசு, பிசாசுனா யாரு? யேசபேல். அவளை திருமணம் செய்து இங்க கொண்டு வருகிறான். அப்ப இவனுக்கும் அந்த எசபேலுக்கும் பிறந்த ஆகாபுக்கும் எசபேலுக்கும் பிறந்தவள் தான் அத்தாலியாள். அவளை தான் குதிரை வாசல் வச்சு என்ன செய்யறாங்க? கொல்லுறாங்க. இவளை ஏன் கொல்லுறாங்க அப்படின்னு கேட்டா, இவளை வந்து இவள் இஸ்ரவேல் நாட்டை சார்ந்தவள். இவளை அங்க இருந்த யோராம் என்கிற யூதா ராஜாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. இவ அங்க போய் என்ன செய்தா அப்படின்னு சொன்னா, இங்க இந்த எசபேலும் தன்னுடைய தகப்பன் ஆகாப்பும் எப்படி இந்த நாட்டை சீரழித்தார்களோ அதுபோல அங்க அவ போய் அப்படித்தானே ஒரு பொண்ணை கட்டிட்டா போதும், விளங்காத பொண்ணை கட்டிட்டு வந்துட்டோம்னா அந்த குடும்பம் என்ன செய்யும்? சீரழிஞ்சு போகும். இப்ப யூதா நாடுங்கிறது நல்ல நாடாக இருந்தது. இவ அங்க போன உடனே என்ன ஆகி போச்சு? அங்கேயும் விக்கிரக ஆராதனை. அதனால ஆண்டவர் என்ன செய்தார் அப்படின்னா, அது கட்டிட்டு போன அவளுடைய புருஷனான அகசியாவிற்கு குடல் நோய். குடல் நோய் அப்படின்னா இன்னைக்கு ஒரு கேன்சரா இருக்கலாம், இல்லைன்னா அல்சரா இருக்கலாம், ஏதோ ஒரு நோயை கொடுத்து என்ன செய்தாரு? புருஷனை காலி பண்ணார். அப்ப அவளுக்கு அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு பையன் இருந்தான், பேரு அகசியா. அகசியா கொஞ்ச நாட்கள்ல யெகூ என்கிறவனை அனுப்பி அவனையும் ஆண்டவர் கொலை செய்தார். இப்ப ரெண்டு பேர் காலி. யாரெல்லாம்? புருஷனும் காலி, மகனும் காலி, ரெண்டு பேர் காலி. அப்ப காலி ஆனதுனால அத்தாலியாள் இவ என்ன செய்யறா அப்படின்னா, இனி என்ன செய்யணும், நான் தான் இந்த நாட்டுக்கு ராணி ஆகணும் அப்படின்னு சொல்லி அங்க இருந்த யூதா அரண்மனையில் இருந்த தாவீதின் வம்சத்தை சார்ந்த அத்தனை ராஜாக்களையும் என்ன செய்தா? போட்டு தள்ளனா. போட்டு தள்ளனா எப்படி? எங்க பாசையில போட்டு தள்ளனா. அங்க என்ன அர்த்தம்? கொலை செய்தாள். அப்ப கொலை செய்யும் போது அங்க ஒரு சின்ன குட்டி ராஜகுமாரன் ஒருத்தன் இருந்தான், யோவாஸ் என்று சொல்லப்படக்கூடிய சின்ன பையன், ஒரு வயசு கூட ஆகல. அவனை இந்த அத்தாலியாள் என்கிறவளுடைய கையில் இருந்து யார் காப்பாற்றி கொண்டு போனா அப்படின்னா அவனுடைய நாத்தனார். நாத்தனார் யாரு? புருஷனுடைய தங்கச்சியார். பருவா என்ன செய்துட்டா? இல்லைன்னா இவ என்ன செய்வா? கொன்னு போட்டுருவா அப்படிங்கிறதுனால தூக்கி கொண்டு அவ ஓடிட்டான். அவ ஓடுனது மட்டும் இல்ல, திருடி கொண்டு போனால்னு பைபிள்ல போட்டிருக்கு. அப்ப அங்க கொண்டு போய் அங்க என்ன செய்தார்கள் அப்படின்னு சொன்னா, அந்த இடத்துல ஒரு ஆலயத்துக்குள்ள வைத்து இவளை இந்த பையனை வளர்க்கிறாங்க. ஆறு வருஷமா ஆலயத்துக்குள்ள இவள் அத்தாலியாளுடைய கண்களில் படாமல் இந்த ராஜா என்ன செய்யறான்? வர்றான். ஆறு வயசு ஏழாவது வயசு ஆகும்போது இவனை ராஜாவாக ஆக்கணும்னு அங்க இருந்த ஆசாரியன், ஆசாரியன் சர்ச்சை பாஸ்டருக்கு ஆசர், ஆசாரியர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா, எல்லாரையும் கூப்பிடுறாரு, சேனாதிபதிகளை எல்லாம் கூப்பிட்டு நீங்க என்னமோ அவனுக்கு சப்போர்ட் பண்ணனா இந்த குட்டி ராஜாவை நம்ம என்ன செய்வோம், நாட்டுக்கு ராஜாவாக ஆக்கிடுவோம் அப்படின்னு ஏழு வயது ராஜாவுக்கு ஆலயத்துக்குள்ள வச்சு என்ன செய்யறாங்க, அபிஷேகம் செய்யறாங்க. அபிஷேகம் செய்யும் போதுதான் அதை கேள்விப்படுகிறார். ஆறு வருஷமாக அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்த அத்தாலியாள் அவள் ஓடி வர்றாள். உள்ள வரும்போதுதான் பார்த்த உடனே ராஜா, குட்டி ராஜா, ஆமா இந்த வயசு இருக்கும் தானே, இந்த பிள்ளை தலையில கிரீடத்தை தலையில வச்சுட்டு ராஜாவாக நின்னா எப்படி இருக்கும்? உடனே வெளியே நின்று சத்தம் போட்டா, துரோகம் துரோகம் அப்படின்னு சத்தம் போட்டா. சத்தம் போட்ட உடனே இந்த ஆசாரியன் சொன்னா, இவளோட ஆலயத்துக்குள்ள வச்சு கொல்லாதுங்க, எங்க கொண்டு போகணும், குதிரை வாசல்ல கொண்டு போய் கொல்லுங்கள். அப்ப குதிரை வாசலில் கொண்டு போய் அந்த நேரத்துல தான் அவளை கொல்றாங்க. அப்ப அந்த குதிரை வாசல் அந்த நாட்டுக்கு எதிராக எழும்பின ஒரு இருட்டின் சக்தி, அந்தகார சக்தி, நாசக்கார சக்தி, அந்த சக்தியை அழிப்பதற்காக தான் எந்த வாசல், குதிரை வாசல் பயன்படுத்தப்படுது. அதே ஆண்டவர் இன்னைக்கு உங்களிடம் சொல்லுகிறார், திறந்த வாசலை வைக்கிறேன் அப்படின்னா உங்க குடும்பங்களுக்கு எதிராக, உங்க கோத்திரங்களுக்கு எதிராக, உங்க பிள்ளைகளுக்கு எதிராக போராடுகிற அந்தகார இருட்டின் சக்திகள் இன்னைக்கு இருந்தால் இன்றைக்கே தேவன் அழித்து போடுவேன். கொடும் நம்புறவங்க மட்டும் நல்ல கரங்களை தட்டுங்க பார்க்கலாம். அப்ப ரெண்டாவது இன்னொரு வாசல் சொல்லப்படுகிறது, ரூத் நான்கு ஒன்று வாசிக்க பார்க்கலாம். ரூத் நான்கு ஒன்று.
போவாஸ் பட்டண வாசலில் போய் உட்கார்ந்து கொண்டிருந்தான்.
ஆ ம்
அப்பொழுது போவாஸ் சொல்லியிருந்த அந்த சுதந்திரவாளி அந்த வழியே வந்தான்.
ஆ ஆ எந்த வாசல் அமர்ந்திருந்தான்? பட்டணத்து வாசலில். இவன் ஏன் அங்க போய் அமர்ந்திருந்தான் அப்படின்னா, இவருக்கு யாரை கல்யாணம் பண்ணணும்? ரூத்தை கல்யாணம் பண்ணணும். ரூத் ஏற்கனவே புருஷனை இழந்து போன பெண். அப்ப அந்த இடத்துல இருந்து அங்க யூதர்கள் முறைப்படி ஒரு திருமணம், ஒரு மன கணவனை இழந்த ஒரு விதவை பெண்ணை திருமணம் செய்யணும் அப்படின்னு சொன்னா என்ன செய்யணும்? அந்த இடத்திலேயே நம்ம போய் அந்த பட்டண வாசல்ல அவங்க இருக்கணும். இருந்து அந்த பெண்ணுக்கு சுதந்திரவாளியானவன், சுதந்திரவாளி அப்படின்னு சொன்னா வேதாகமத்துல முதல்ல மோசே சட்டம் கொடுத்திருந்தார். எப்படின்னா, ஒரு விதவை பெண்ணை திருமணம் செய்யறதுக்கு யார் தகுதியானவன் அப்படின்னா இறந்து போன கணவனுடைய தம்பி. யாரு? பெண்ணுக்கு கொழுந்தனார், அப்படிதானே? இந்த கொழுந்தனார் தான் தகுதியானவன். இந்த கொழுந்தனார் அந்த பெண்ணை, விதவை பெண்ணை திருமணம் செய்யலனா அவ என்ன செய்யணும்? செருப்பை கலத்தி முதல்ல அடிக்கணும், ரெண்டாவது காரை துப்பணும் அப்படின்னு சொல்லி அந்த வேதாகமத்துல ஏற்கனவே மோசேக்கு சட்டம் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த வேதாகமத்தை எடுத்தெல்லாம் வாசம்னா ரொம்ப நேரம் ஆகி போயிடும். அப்ப அது சட்டம் கொடுக்கப்பட்டிருந்தது. அப்படி அவன் கெட்ட திருமணம் செய்ய மனம் இல்லாமல் இருந்தால் அவன் கணவனுடைய, மரித்து போன கணவனுடைய தூரத்து சொந்தங்கள், அண்ணன் தம்பி உறவு, அவங்களுக்கு ரெண்டாவது சான்ஸ் போகும். அவங்களும் திருமணம் செய்ய விருப்பம் இல்லாம இருந்தால் தான் வேற யாரையாவது திருமணம் செய்ய முடியும். அப்ப பாருங்க, இந்த இடத்துல ரூத்தை கல்யாணம் பண்றதுக்கு அங்க தூரத்து சொந்தத்துல ஒருத்தன் செத்து போன தன்னுடைய கணவனுடைய சொந்தத்துல உள்ள ஒருத்தன் இருக்கிறான். அப்ப அவனுக்காக அவன்கிட்ட கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்ன இடத்துல போயிருக்காரு, அவன் வரக்கூடிய வாசல்ல, பட்டணத்து வாசல்ல போய் போவாஸ் இருக்கிறார். போவாஸ் இருந்துட்டு ஒரு வார்த்தை சொல்றாரு, திருமணம் செய்யறான்னு முதல்ல கேட்கல, அவளுடைய சொத்துக்களை நீ எடுத்துக்கிறியான்னு கேட்டோம்னா அவன் சந்தோஷத்துல நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னான். இல்ல அவளையும் சேர்த்து நீ திருமணம் செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னு அவன் சொன்னான், அதுல என்னால முடியாது. உடனே போவாஸ் கேட்டான், உன்னுடைய செருப்பை கலத்தி என்னட்டா என்ன செய்யணும்? செருப்பை ஆமா கலத்தி கொடுக்கணும். கொடுத்து அந்த செருப்பை இவன் வாங்கிட்டா என்ன அர்த்தம்னா அவன் அந்த உரிமையை விட்டு கொடுத்துடறான். திரும்ப அந்த செருப்பை போட்டு இவளுக்கு ரூத்துக்கு வீட்டுக்கு யாரும் போக முடியாது, அந்த சுதந்திரவாளி போக முடியாது. அதனாலதான் தெளிவா அதுல இருந்துட்டு பட்டண வாசல்ல இருந்து ஓய் அப்படின்னு இன்னைக்கு அநேக பேர் ஓய்னு கூப்பிடுவாங்க. மற்ற ரோட்ல போறவங்கள ஓய், அது போலதான் இவன் என்ன செய்தான், ஓய் அப்படின்னு கூப்பிட்டு எல்லாத்தையும் சொல்லி செருப்பை மாத்தி இவ்வளவு என்ன செய்துட்டான், ஏற்று கொண்டான் அப்படின்னு வேதாகமம் சொல்லு. அப்ப இது போல இந்த பட்டணத்து வாசல்ல போவாஸ் எதுக்காக இருந்தார் அப்படின்னு சொன்னா அந்த ரூத்தை திருமணம் செய்ய. மூன்றாவது இன்னொருத்தன் ஒலிமுக வாசலில் இருந்தான் அப்படின்னு வேதாகமம் சொல்லுது. அது யார் அப்படின்னு சொன்னா தாவீது ராஜாவுடைய மகன் அப்சலோம். அப்சலோம் யார் அப்படின்னு கேட்டா வேதாகமத்தின் முறைப்படி இவன் தாவீதுடைய மகன் தான். ஆனா முதல் மகன் அல்ல, மூன்றாவது மகன். அவனுக்கு முன்பாக அகினோவா தாவீது இவர்களுக்கு பிறந்த அம்னோன் ஒரு மகன் இருந்தான். அதற்கு அடுத்தபடியாக அபிகாயிலுக்கு பிறந்த இன்னொரு மகன் இருந்தான் கிலேயாம். இவன் அந்த வந்து மூன்றாவது அப்சலோம் என்று சொல்லப்படுகிறவன் மூன்றாவது மகன். இவன் என்ன செய்யறான் அப்படின்னா மூத்த மகன் தாவீதின் மூத்த மகன் அம்னோனை என்ன செய்யறான்னா போட்டு தள்ளுறான், கொன்னுறான், கொலை செய்கிறான். கொலை செய்துட்டு தன்னுடைய தாத்தாவான இன்னொரு நாட்டு ராஜா, அந்த ராஜாவுடைய நாட்டில் போய் இவன் அடைக்கலம் அங்க போய் படுத்துக்கிட்டான். கிட்டத்தட்ட மூன்று வருஷம் அங்க ஒளிச்சிருந்தான். அந்த யசூர் ராஜான்னு சொல்லப்படுகிற ராஜா அங்க ஒளிச்சிருந்துட்டு திடீர்னு திரும்ப எருசலேமுக்குள்ள வரலாம் அப்படின்னு திரும்பவும் வர்றான். அப்ப திரும்ப வரும்போது அங்க என்ன சம்பவிக்கிறதுனா இவனுக்கு என்ன என்னன்னா அப்பா என்ன செய்வார், நம்மள மகன் ஒண்ணு பார்க்க மாட்டார், மூத்த பையனை கொன்னுட்டு ஓடி இருக்கான். அப்ப மகனை கொன்னு போட்டுவாங்க பயந்து எருசலேமுக்குள்ள ரெண்டு வருஷம் என்ன செய்தான், அப்பனுடைய கண்களுக்கு தப்பி வாழ்ந்து கொண்டிருந்தான். அப்ப உடனே தானே அந்த பக்கத்துல இந்த சேனாதிபதி கிட்ட ஒரு வார்த்தை பேசி அப்பா கிட்ட போய் சொல்லுங்கன்னா சேனாதிபதி அப்பா கிட்ட போய் சொல்றான், பையன் வந்திருக்கான், மனம் திரும்பி தான் வந்திருக்கான், இனி அவனை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு. இவன் ஏற்கனவே மரித்து போன மகனை மறந்து தாவீது ராஜா சொன்ன அந்த ஏழு பையனை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்தான் அப்படின்னு ரெண்டு சாமுவேல் பதினாலு முப்பத்தி மூணு சொல்லுகிறது. கட்டி பிடிச்சு என்ன செய்தான், கொலைகார மகனுக்கு முத்தம் கொடுத்தான் தாவீது. ஆனால் முத்தம் வாங்கின பிறகு இவன் என்ன செய்தான், இவனுடைய புத்தி மாறல. இவன் என்ன செய்தான் அப்படின்னா பட்டணத்து வாசல்கள் இருந்துட்டு தாவீது ராஜாவுக்கிட்ட யாரெல்லாம் நீதி கேட்டு வருகிறார்களோ அவர்களுக்கு எதிராக இவன் என்ன சொன்னான் அப்படின்னா, நான் மட்டும் ராஜாவா இருந்தேன்னா உங்களை எப்படி நடத்திருப்பேன், நீங்க இப்போ சைக்கிள்ல தான் வந்தீங்க, இது என்ன கார் அனுப்பி உங்களை ஆமா நான் வர சொல்லியிருப்பேன், இந்த முத்தூட்டுல இருக்கக்கூடிய நகைகளை எல்லாம் நான் என்ன செய்திருப்பேன், திரும்பி அவன் உங்களுக்கு தந்துடுவேன், எல்லாம் புரியும் அப்படிதானே. அதுபோல இந்த பெட்ரோல் எல்லாம் ஜிஎஸ்டி இல்லாம ஒரு ரூபா வச்சு உங்களுக்கு தந்துடும். இப்படி நிறைய பேர் சொல்றதுனால தான் என்ன செய்வோம், நம்ம ஓட்டு போட்டு அவங்கள கொண்டு தேர்ந்தெடுத்து அஞ்சு வருஷத்துக்கு அதோட தலையில நம்ம என்ன செய்வோம், மண்ணவாரி போட்டுருவோம். அதே போல தாவீது ராஜா தனக்கு தலையில தானே மண்ணவாரி போட்டு இவனை உள்ள ஏத்தினான். இவன் என்ன செய்தான் அப்படின்னு சொன்னா தகப்பனுக்கு நேராக எழுந்து தகப்பனை என்ன செய்தான், அடித்து விரட்டி எப்படியாவது ஆட்சியை கைப்பற்றணும் அப்படின்னு சொன்னான். இப்ப தாவீது ராஜா என்ன செய்யணும், தலையில துண்டு துணியை போட்டுட்டு ஒற்ற ஓட்டம். இன்னைக்கு பிள்ளைகளை சரியான முறையில் வளர்க்காமல் இருந்தால் நாமளும் என்ன செய்ய வேண்டியிருக்கும்? துண்டு துணியத்தையும் தலையில போட்டுட்டு, அந்த நியூஸ்ல எல்லாம் பாத்துருக்கீங்களா? சில பேர்லாம் முகத்தை மறைத்து கொண்டு துண்டு துணி, சில தகப்பனும் தாய்மாரும், ஏன்னா பிள்ளை தப்பு செய்து ஜெயிலுக்கு போக வேண்டிய கண்டிஷன்ல என்ன நடக்கும்? இப்படி எல்லாம் நடக்கும். அதனால பிள்ளைகளை என்ன செய்யணும்? வளர்க்க வேண்டிய முறையில் வளர்த்தா மட்டும்தான் நம்ம துண்டு துணி போய் தலையில போடாம நிம்மதியாக நடக்க முடியும். தாவீது ராஜா தலையில துண்டை போட்டு என்ன செய்தான்? ஓட வேண்டிய நிலைமை. ஒலிவமலை தாண்டி யோர்தான் நதி தாண்டி ஓட வேண்டிய நிலைமை அங்க. அப்ப அப்பனை ஓட வைக்கிறதுக்காக அவன் போய் எந்த இடம் இருந்தான்? அல்லேலூயா, ஒரு பட்டணத்து வாசல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடம். அப்ப கடைசியில ஒரு வாசல்ல இன்னொருத்தர் போய் இருக்கிறார். அவரை பற்றி மட்டும் சொல்லி நான் இதோடு முடிக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். அல்லேலூயா. யார் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா லூக்கா ஏழு பனிரெண்டு வாசிக்க பார்க்கலாம்.
மரித்துப்போன ஒருவனை அடக்கம் பண்ணும்படி கொண்டு வந்தார்கள்.
ஆ
அவன் தன் தாய்க்கு ஒரே மகனாயிருந்தான்.
ஆ ம்
அவளோ கைம்பெண்ணாயிருந்தாள். ஊராரில் வெகு ஜனங்கள் அவனுடனே கூட வந்தார்கள்.
எங்க போய் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா ஊரின் வாசல். அது பட்டணத்து வாசல், ஒலிமுக வாசல், குதிரை வாசல். இது என்ன வாசல்? ஊரின் வாசல்ல போய் இருக்கிறார். இருக்கிற ஆள் யார் அப்படின்னு சொன்னா நாசரேத்து ஆசாரி யோசேப்பின் மகன் என்று அறியப்பட்ட பிசாசின் மகன், சமரியாக்காரன், சமாரியன், பெயல்செபூல், பிசாசு பிடித்தவன் என்று யூதர்களால் பேசப்பட்ட இயேசு என்கிற நசரேத் ஆசாரி போய் எங்க இருக்கிறாரு? ஒரு ஊரின் வாசல். இது எந்த வாசல் அப்படின்னா கிராமத்தை சுற்றி பெரிய மதில் கட்டி வச்சிருந்தாங்க. இப்போ உங்க ஊரை சுத்தி என்ன செய்ய முடியாது? மதில் கட்ட முடியாது. அதாவது நயீம் என்று சொல்லக்கூடிய ஒரு பட்டணம், அந்த பட்டணத்தை சுத்தி கட்டி வைத்திருந்த வாசல். இந்த நயீம்ங்கிற பட்டணம் இந்த வேதாகமத்துல இந்த ஒரு வசனத்தில் தான் சொல்லப்பட்டிருக்கிறது, வேற எங்கேயுமே சொல்லப்படல. இங்க போய் யார் இருக்கிறார்? இயேசு இருக்கிறார். அங்க என்னது வருதுன்னா உள்ள இருந்து ஒரு பாடி வந்துட்டு இருக்கு. இயேசு கிறிஸ்து வேதாகமத்துல பார்த்தா எத்தனை பாடிகளை எழுப்பினார் உயிரோட? மூன்று பாடிகளை எழுப்பினார். அப்படிதான் அவர் உயிரோடு எழுப்பி வந்த போது கல்லறைக்குள்ள இருந்து அநேக பரிசுத்தவான்கள் வந்தாங்க, அது வேற விஷயம். ஆனா இயேசு வாழ்ந்து கொண்டிருந்த ஊழியம் செய்த காலத்தில் மூணு பாடிகளை எழுப்பினார். ஒன்று வீட்டுல கிடந்தது, செத்து கிடந்தது. ஒண்ணு ரோட்ல செத்து கிடந்தது, இன்னொன்னு சுடுகாட்டுல செத்து கிடந்தது. யாரெல்லாம் வீட்டுல கிடந்தது யாரு? யாயிரின் மகள். ரோட்ல வந்தது யாரு? விதவையின் மகன். சுடுகாட்டுல கிடந்தது யாரு? லாசர். இல்லையா? ஆனா வீட்டுலயும் சரி, ரோட்லயும் சரி, சுடுகாட்டுலயும் சரி கிடக்கிறதோட எல்லாம் எழுப்ப என் தேவனுக்கு முடியும்னு சொன்னா இன்னைக்கு உங்க நிலைமை எப்படி இருந்தாலும் சரி உங்களை எழுப்ப என் தேவனுக்கு முடியும். நயீம் ஊர் அப்படிங்கிறது இயேசு கிறிஸ்து வாழ்ந்து கொண்டிருந்த நாசரேத்தில் இருந்து ஒன்பது கிலோமீட்டர் தூரம். ஒன்பது கிலோமீட்டர். ஆமா, கிட்டத்தட்ட இதுக்கு நம்முடைய ஆரல்வாய் மொழியெல்லாம் தாண்டி உள்ள தூரம். இவ்வளவு தூரத்துல இயேசு வந்து அந்த வாசல்ல போய் நிற்கிறார். அப்ப அங்க நிக்கிறார் அப்படின்னா உள்ள இருந்து பாடி வருது. பாடின்னு பார்த்தா பாடியை குளிப்பாட்டியாச்சு, அப்படிதானே? குளிப்பாட்டியாச்சு, புது துணியை போட்டாச்சு, புது ஷூ எல்லாம் மாட்டியாச்சு, கழுத்துல ரீத்து வச்சாச்சு, எல்லாம் வச்சு என்ன செய்றாங்க? இனி ஒன்னே ஒண்ணுதான் பாக்கி, கல்லறைக்குள்ள கொண்டு போனா மண்ணை வெட்டி மூடணும். மண்ணு வெட்டி மூடுறதுக்கு முன்னாடி இப்ப அநேக பேருக்கு கல்லறைகள் அப்படிதானே? சர்ச்சைக்கு வர கேட்டா சர்ச்சையில கல்லறை இருக்கா அப்படின்னு நினைப்பாங்க, கேட்பாங்க. அப்ப கல்லறைக்குள்ள, அதாவது நிறைய பேருக்கு சர்ச்சையில உள்ள கல்லறைக்குள்ளதான் அடக்கம் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை, அப்படிதானே? சில பேருக்கு என்ன செய்யணும், என்னுடைய புருஷனை எங்க அடக்கம் பண்ணியிருக்காங்களோ அதுக்கு பக்கத்துலதான் என்னை அடக்கம் பண்ணணும், அப்படி ஒரு குரூப் இருப்பாங்க. அப்ப பார்த்தா இவங்க எல்லாம் என்னதோ மரித்த பிறகு புருஷனை இவங்க பேசுறது மாதிரி.
அப்ப இந்த மாதிரி உள்ள காரியங்கள் எல்லாம் இருக்கும்போது இவனை பட்டணத்துக்கு வெளியே அடக்கம் பண்ண. ஏன்னா யூதர்களின் மரபுப்படி பட்டணத்துக்கு உள்ளாக யாரையும் என்ன செய்ய மாட்டாங்க, அடக்கம் பண்ண மாட்டாங்க. அந்த மதிலுக்கு வெளியே தான் கொண்டு போய் அடக்கம் பண்ணுவாங்க. இப்போ அங்க இருந்து பாடியை அழகா என்ன செஞ்சாங்க, வெளியே கொண்டு வரும்போது உள்ளே இருந்து மரணம் வருகிறது, வெளியே இருந்து வாழ்வு வருகிறது. நீங்கள் இன்னைக்கு இந்த இடத்துல வந்திருக்கீங்க, ஒரு மரணப்பட்ட சூழ்நிலையில வெளியே இருந்து வந்திருந்தாலும் இன்னைக்கு இங்கே இருந்து வெளியே போகும்போது ஒரு வாழ்வடைந்த சூழ்நிலையிலிருந்து ஆண்டவர் உங்களை அனுப்புகிறார். அதற்காக இந்த வாசல் படியிலே வந்து நிற்கிற ஒரு தெய்வம் உண்டு. ஒரு வசனத்தை நீங்க தொடக்கத்துல வாசிங்க அப்படின்னா வெளிப்படுத்தின விசேஷம் மூணு எட்டு, இதோ திறந்த வாசலை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். திறந்த வாசல் யாருக்கு சொல்றாருன்னா ஒரு சபைக்கு சொல்லுகிறார் தேவன். ஏழு சபைகள் இருந்தது ஏசியா மைனரில் ஏழு சபைகள். எபேசு சபை தொடங்கி லவோதிக்கேயா சபை வரை ஏழு சபைகள். எல்லா சபைகளையும், அதாவது ஆறு சபைகளையும் தேவன் சொன்னார், உன்னை வாந்தி பண்ணி போடுவேன். இன்னொன்னு சொன்னார், உன் கண்களுக்கு கலிக்கம் போடுவேன். அப்படி ஒவ்வொரு சபைகளையும் அவங்கள பிடிக்கல அவருக்கு, ஏன்னா அவங்க சரியான பாதையில் நடக்கல. ஆனால் பிலதெல்பியா சபைன்னு ஒரு சபை இருக்கிறது. அந்த ஒரு சபையை பார்த்து தேவன் சொல்றாரு, என்ன சொல்றாரு? திறந்த வாசலை. ஏன்னு சொன்னா அந்த இடத்துல ஒரு குற்றம் கூட காணப்படாத ஒரே சபையாக அந்த ஏழு சபைகள்ல ஒரு சபை எது?
உனக்கு முன்பாக.
பிலதெல்பியா சபை, ஆறாவது சபை. இன்னைக்கும் உலகம் முழுவதும் பிலதெல்பியா என்கிற பேர்ல கோடிக்கணக்கான சபைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா இந்த பிலதெல்பியா சபை தேவ திட்டத்தின்படி நடந்த சபை. நீங்க அந்த வசனத்துல வாசித்து கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளவு நல்லாக வாழ்ந்த சபை. அதுக்கு தான் சொல்றார் தேவன், திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைக்கிறேன். இன்னைக்கு அதே தேவன் இந்த இடத்துல இருக்க இந்த சிவிஎஸ்ஐ சர்ச்சை பார்த்து, சபையை பார்த்து சொல்றார், நீங்கள் என்னுடைய திட்டத்தின்படி வாழ்வதாக இருந்தால் இதோ திறந்த வாசல்களை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன், ஒருவனும் என்னை பூட்ட மாட்டான். ஏன்னு சொன்னா என் தேவன் உயிரோடு இருக்கிறவர். மரித்து போன கேஸ் இல்ல, கல்லறைக்குள்ள அடக்கம் பண்ணப்பட்ட கேஸ் இல்ல, இயேசு என்கிறவர் ரீத்து வச்ச கேஸ் இல்ல, மண்ணுக்குள்ள போட்டு புதைச்ச கேஸ் இல்ல. அலெக்சாண்டருடைய கல்லறையில் எழுதப்பட்டிருக்கிற அலெக்சாண்டர் இங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறான், அவனை எழுப்பாதீர்கள். பார்வோன்களுடைய கல்லறையில் எழுதி வச்சிருக்கு, பார்வோன்கள் இங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள், எழுப்பாதீர்கள். ஷேக்ஸ்பியரோட கல்லறையில் எழுதி வச்சிருக்கு, ஷேக்ஸ்பியர் இங்கே தூங்கிக் கொண்டிருக்கிறான், அவருடைய எலும்புகளை எடுத்து மாற்றாதீர்கள். ஆனால் இயேசுவின் கல்லறையில் எழுதி வைத்திருக்கிறது, அவர் உறங்கிட்டு இருக்கிற அவரை எழுப்பாதீர்கள் இல்ல, அவருடைய கல்லறையை எடுத்து மாத்திராதுங்க, எலும்புகளை எடுத்து மாத்தாதுங்க அப்படின்னு இல்ல, அவர் இங்கே இல்லை. நாங்கள் பிரசங்கிக்கிற இயேசு கல்லறைக்குள்ள இருக்க கேஸ் இல்ல, ரீத்துக்குள்ள இருக்க கேஸ் இல்ல, பெட்டிக்குள்ள முடங்கின ஒரு கேஸ் அல்ல. நாங்கள் பிரசங்கிக்கிற இயேசு எங்கே இரண்டு மூன்று பேர் இருப்பீர்களோ அங்கே வந்து ஆசீர்வாதங்களை தருகிற கர்த்தர். இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றார், இன்னைக்கு இந்த தேவன் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். அவர் ஏதோ இந்த ஜெயக்குமார் எப்படி பிரசங்கம் பண்றா, அவருக்கு ஒரு மார்க் போட்டு போவோம் அப்படிங்கிறதுக்காக இல்ல வந்தது. இங்க வந்திருக்கிறவங்க எப்படி இருக்கீங்க, எப்படி ஆண்டவரை ஆராதிக்கிற, இதை கேட்டு உங்க தலைமுறைகளை, உங்க குடும்பங்களை, உங்க கோத்திரங்களை உயர செய்வதற்காக வந்திருக்கிறார். அல்லேலூயா. அவரை நம்புறவங்க மட்டும் நல்ல பரத்துக்கு நேராக கரங்களை தட்டுங்க பார்க்கணும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. திரும்பவும் ஒரு சான்ஸ் கிடைச்சா முன்ன நம்ம பார்க்கலாம். அல்லேலூயா.